இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அமெரிக்காவில் F B I என்று சொல்லக்கூடிய ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் என்ற ஒரு போலீஸ் அமைப்பினுடைய ஒரு உயரிய பதவிக்கு காஷ் பட்டேல் அப்படிங்கிற ஒரு இந்து அமெரிக்கன் அவரை வந்து donald trump அவர்கள் நியமித்து இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு அவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இந்து அமெரிக்கரான காஷ் பட்டேல் அவர்கள் அமெரிக்காவுடைய எஃபிஐனுடைய டைரக்டராக பதவியேற்றுக் கொண்டார். இது என்ன ஆச்சு அப்படின்னா, அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஆனால் இந்தியர்களுக்கு, குறிப்பாக மோடி அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்னா மிக்க மகிழ்ச்சி. யார் இந்த காஷ் படேல்? அவர் பதவியேற்றதில் இந்தியாவிற்கு என்ன மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது அவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா காஷ்யப் பிரமோத் வினோத் பட்டேல். அவங்களுடைய அப்பா பேர் வந்து பிரமோத் படேல், அம்மா பேர் அஞ்சனா, அவருடைய தங்கை பெயர் வந்து நிஷா. இந்த காஷ் பட்டேலுடைய தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் இந்தியாவினுடைய குஜராத் மாநிலத்தில் ஆனந்த் என்ற ஒரு மாவட்டத்தில் பத்ரா என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்கள். நல்ல வசதியானவங்க தான், நிறைய இங்கே பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வேண்டாம், நம்ம இந்த ஊரை விட்டு போய் வேற எங்கேயும் நல்லா சம்பாதிக்கலான்னு அவங்க பாட்டி தாத்தா இவங்க எல்லாருமே இவங்க அப்பா கூட எல்லாரும் கூட சேர்ந்து உகாண்டாவுக்கு போயிட்டாங்க. ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க பாட்டி தாத்தா போனாங்க. அதுக்கப்புறம் இவங்க அப்பா அம்மா எல்லாம் போய் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்க. அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே பிரச்சனையில இருந்த பிறகு சுமார் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி இவங்க அப்பா அம்மா எல்லாமே உகாண்டாவிலிருந்து குடிபெயர்ந்து வந்து அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்கன் சிட்டிசன் ஆகிட்டாங்க. அமெரிக்காவிலேயே இருபத்தஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல காஷ் படேல் அவர்கள் பிறந்தார். அவருக்கு இப்போ வயசு வந்து நாற்பத்தி நாலு வயசு ஆகுது. இந்து குடும்பம், முழு இந்து குடும்பம். அங்க போனா கூட அவங்க கிறிஸ்டியானிட்டிக்கோ வேற மதத்துக்கோ மாறவே இல்லை. இந்துன்னா இந்து, ரொம்ப ஸ்ட்ரிக்டான இது அவரது. இந்த காஷ் படேல் அவர்கள் அமெரிக்காவில் பேஸ் யூனிவர்சிட்டின்னு இருக்கு. அந்த யூனிவர்சிட்டியில் இவர் டிகிரி முடிச்சார். பேஸ் யூனிவர்சிட்டியில் முடிஞ்சிட்டு ரிச்மாண்ட் யூனிவர்சிட்டின்னு இருக்கு, அங்க போய் லா பண்ணார். இவர் இந்த யூனிவர்சிட்டியில் டிகிரி படிக்கும் போதும் லா டிகிரி படிக்கும் போதும் இவர் படிப்பில் மிகப்பெரிய ஒரு சூரப்புலி, ரொம்ப மிகப்பெரிய ஒரு அட்வொகேட் ஆனார். அமெரிக்காவில் வந்து பப்ளிக் டிஃபெண்டர் அப்படின்னு புளோரிடா மாநிலத்தில் வந்து ஒரு ஒம்பது வருஷமா அரசாங்க வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணார். அப்புறம் வந்து ஃபெடரல் ப்ராசிக்யூட்டர் அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணாரு. அங்கே அந்த டிஓஜே அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல ஒர்க் பண்ணும்போது ஐஎஸ்ஐஎஸ், அல் கொய்தா போன்ற ஹை ப்ரொஃபைல் வழக்குகள்லாம் இவர் தான் நீதிமன்றத்தில் வந்து கையாண்டாரு. அதில் நிறைய டெரரிஸ்ட்களுக்கு கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தாரு. நிறைய ஹோஸ்டேஜ் எல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு இவர் ரொம்ப உதவி பண்ணார். அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய செக்ரட்டரி ஆஃப் டிஃபென்ஸ் அந்த ஆஃபீஸில் இவர் சீஃப் ஆஃப் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணாங்க. இவருடைய திறமை அப்படி நாளுக்கு நாள் போயிட்டே இருந்தது. அப்புறம் donald trump அவர்கள் ஃபர்ஸ்ட் டேர்ம் பிரசிடண்டாக இருக்கும்போது அவங்களுடைய இதில் ஜாயிண்ட் டெப்டி செக்ரட்டரியாக அவங்களுடைய ஒயிட் ஹவுஸில் பணிபுரிந்தார். இப்படி பல்வேறு நிலைகளில் பணிபுரிந்து இவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியில கட்சியிலே சேர்ந்துட்டார். அந்த donald trump அவர்களுக்கு நெருக்கத்தை பயன்படுத்தி இவர் வந்து ரொம்ப அவர் கூட சேர்ந்து ரொம்ப கட்சிக்காக விசுவாசமாக ரொம்ப உழைத்தார். அவருக்காக வேண்டி ரொம்ப பேசினார், எல்லாம் பண்ணார். ரெண்டாவது டேமுக்கு வர முடியாம donald trump தோற்று போய் ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்காவுடைய நாற்பத்தி ஆறாவது பிரசிடெண்ட்டாக வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் சில பிரச்சனைகள் நடந்தது. கேபிட்டால் ஹில் அட்டாக் நடந்தது. அதில் donald trump அவர்களையும் அக்யூஸ்டாக போட்டு நிறைய பேர் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே அவருடைய சப்போர்ட்டர்ஸையும் அக்யூஸ்டாக போட்டு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. அதில் donald trump வந்து குற்றமற்றவர், அவர் நியாயமானவர், வேணும்னே பழி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக வேண்டி அரசாங்கம் எதிர்த்து மிக அதிகமாக போராடியவர் நம்ம காஷ் பட்டேல் அவர்கள் தான். அது மட்டும் இல்லை, இவர் நிறைய சீக்ரெட் டாக்குமெண்ட்ஸை, கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் donald trump அவர்கள் பதவியிலிருந்து இறங்கிய பிறகு வீட்டில் கொண்டு போய், அதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது கிளாசிஃபைடு டாக்குமெண்ட்ஸ், ஆனால் வீட்டில் கொண்டு போய் மறைச்சி வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி எஃப்பிஐ donald ட்ரம்புடைய வீட்டில் ரெய்டு பண்ணாங்க. அவரை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ அப்படின்லாம் பண்ணாங்க. டாக்குமெண்ட்ஸ்லாம் ரீஸ் சீஸ் பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஒன்றும் பெரிய இல்லை, பெருசாக ஒன்றும் ஆகலை கோர்ட்டில். அதுக்கெல்லாம் காரணம் இந்த காஷ் படேல் அவர்கள் தான். யங் லாயர், இந்திய வம்சாவளியான இந்து அமெரிக்கர், donald ட்ரம்புக்கு மிகப்பெரிய விசுவாசி அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி ஆகிட்டு இருந்தார். அவருக்காக வேண்டி போரா இவர் ரொம்ப போராடி ரொம்ப இதெல்லாம் பண்ணாங்க. இப்படி இவர் ரொம்ப போராடி எல்லாம் பண்ணோன்னா donald trump அவர்களுக்கு மிகவும் அன்புக்குரியவராக ஆகிவிட்டார். இவருக்கு வக்கீல் தொழிலும் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் இவர் ஆக்சுவலி நியூயார்க்கில் தான் முதல்ல அங்கே தான் பிறந்து நியூயார்க்கர் தான் அவர். அங்கே பெரிய வீடெல்லாம் இருக்குது அவருக்கு. அங்கேருந்து குடிபெயர்ந்து இந்த டியூட்டி அவருடைய கடமை ஆஃபீஸ் அலுவல் சம்மந்தமாக வாஷிங்டன்லேயும் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாம் இங்கே வாங்கினாங்க. அந்த வாஷிங்டன் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்கினோன்னா இவர் தனியாக இவருக்குன்னு எக்ஸ்க்ளூசிவ்லி, ஏன்னா இவர் இந்து அமெரிக்கராச்சே, அதனால் பெரிய எக்ஸ்க்ளூசிவ் பெரிய பூஜை ரூம், உள்ளே கோயில் மாதிரி ஒரு பூத் வச்சு அதில் லார்டு சிவா, லார்டு கணேசா, அனுமான் ஆகிய சிலைகளை வச்சு டெய்லி அவங்களுக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிடுறது இவருக்கு வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரிக்ட் இந்து தான் காஷ் பட்டேல். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர், ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இந்து அமெரிக்கன் அவர். இந்து இவர் மட்டும் இல்லை, அவங்க அப்பா அம்மா எல்லாருமே ஸ்டில் இந்து தான். அமெரிக்க சிட்டிசனாக இருந்தால் கூட அவங்க இந்து தான். அவ்வளவு இந்து மதத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள். ஜோ பைடன் அவர்கள் அமெரிக்காவில் பிரசிடண்டாக வந்த பிறகு நாற்பத்தி ஆறாவது பிரசிடண்டாக வந்தாங்க. ஜோ பைடன் அரசாங்கத்தில் இருக்கும்போது எப்படியும் அடுத்த நாற்பத்தி ஏழாவது பிரசிடண்டாக வரணும்னு donald trump துடிக்கிறாரு, அவரை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் மேல் நிறைய கேஸ் போட்டாங்க. ஒரு ஹஷ்மணி கேஸ்னு ஒன்று போட்டாங்க, கிளாஸ்மேட் டாக்குமெண்ட்ஸ் திருடிட்டு போட்டாருன்னு போட்டாங்க, கேபிட்டல் ஹில்ல வந்து அட்டாக் பண்ணாங்க, அதுக்கு இவர் தான் தூண்டி விட்டு ஒரு தேசத்துக்கு எதிராக துரோகம் பண்ணாரு அப்படின்னு போட்டாங்க. எல்லா கேஸ்லையும் காஷ் பட்டேல் வக்கீலாக இருந்து donald trump அவர்களுக்கு பக்கத்துல இருந்து அந்த கேஸெல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்றதுக்கு மிகப்பெரிய முயற்சியில் எடுத்தார். அது மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவில் எஃப்பிஐ வந்து மோசமான போலீஸ் ஆயிடுச்சு. எஃபிஐங்கன்னு ஃபெடரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன்னா நம்ம ஊரில் இப்போ சிபிஐன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம ஊர் சிபிஐ மாதிரி அமெரிக்காவில் ஸ்டேட் போலீஸ் இல்லாமல் அந்த அமெரிக்காவில் ஐம்பது மாநிலங்களுக்கும் சேர்ந்த ஒரு உயரிய இன்டர்ஸ்டேட் ப்ராப்ளத்தை எல்லாம் பார்க்கக்கூடியது, பெரிய பெரிய வழக்குகளை விசாரிக்கக்கூடியது தான் எஃப்பிஐ. எஃபிஐன்னா நம்ம சினிமாலாம் பார்த்துருப்போம், ரொம்ப ஃபேமஸாக சொல்லுவாங்க எல்லாருமே, அவங்க பார்த்தாலே ரொம்ப இதாக இருக்கும். அப்படிப்பட்ட எஃப்பிஐ வந்து உண்மையான போலீஸை வேலை செய்யலை, நாட்டுக்காக வேண்டி உழைக்கலைங்க.
ஆளுங்கின்ற பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அடிமையாகி donald trump பேரை கெடுத்து அவருக்கு இமேஜை கெடுத்து அவர் பதவிக்கு வரவிடாமல் இருக்க வேண்டிய வேலை மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல kash patel அவர்கள் என்னன்னாருன்னா ஒரு புக் எழுதினார். என்ன புக் அப்படின்னா, government gangsters, the deep state, the truth and battle for the democracy அப்படின்னு ஒரு புக் எழுதினார். அதுல donald trump அவர்களை பற்றி மிகவும் பாராட்டி அவரை கெடுக்கிறதுக்காக வேண்டி பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் ட்ரை பண்றாங்க. எஃபிஐயை வந்து ஒரு கைப்பாவியாக, ஒரு கேஜ்டு பேரட்டா யூஸ் பண்ணி, கூண்டுக்கிளியா யூஸ் பண்ணி பயன்படுத்துறாங்க, மோசம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க மட்டும் டெமோக்ராட்ஸ் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோம்னா இந்த மாதிரி donald trump அவர்களுடைய பொலிட்டிக்கல் ஆப்பனன்ட்ஸ் அல்லது எஃபிஐல உள்ளவங்களெல்லாம் சும்மா விட மாட்டாங்க நானு அப்படின்னு பெரிய வீரவசனம்லாம் பேசினார். இந்த இவர் எழுதின இந்த deep state of the truth and battle for democracy அப்படிங்கிறது கவர்மெண்ட் கேங்ஸ்டர்ஸ் என்று சொல்லி எஃபிஐ இவர் சொன்னது donald trump அவர்கள் மிகவும் ரசித்தார்கள். அந்த புக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆகி போச்சு. அதோட இவர் நின்றாலும் பரவாயில்லைங்க, ஏங்க நாங்கள் டெமோக்ராட்ஸ் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா எஃப்பிஐ பில்டிங்ல இருக்கிற போலீஸ் பூரா வெளியேற்றிட்டு, அந்த பில்டிங் மோசமான பில்டிங்க, மோசமான விஷயத்துக்கு பயன்படுத்திட்டாங்க, அதனால அதை வெளியேற்றிட்டு எல்லாத்தையும் எஃப்பிஐ ஹெட் குவார்டர்ஸ் பில்டிங்கை மியூசியம் ஆஃப் டீப் ஸ்டேட் அப்படின்னு நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்னு பெரிய பெரிய அறிக்கையை விட்டார். நிறைய இடங்கள்ல kash patel பேசினாங்க. என்ன ரொம்ப கூவிட்டாரோ அப்படின்ட்டு இவருக்கு யாருமே நினைக்கல. ஆனால் யார் என்ன நினைச்சாலும் சரி, ட்ரம்ப்புடைய ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆட்கள் எல்லாருமே இவர் மேல ரொம்ப ஒரு பொறாமை. kash patel என்ன இப்படி இவ்வளவு பயங்கரமாக பேசுறாரு, இவர் நம்மளை விட எல்லாம் மிஞ்சிட்டு போயிடுவாரோ அப்படின்னு அவரை பார்த்து பயந்துட்டு தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் இவர் பெரிய ஒரு வெளிச்சத்துக்கு வந்து donald trump உடைய மிக நம்பிக்கைக்குரியவராக ஆகிவிட்டார். இப்போ அமெரிக்காவில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் donald trump அவர்கள் ஜெயித்து கடந்த இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாற்பத்தி ஏழாவது பிரசிடண்டாக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்றுக் கொண்ட உடனேயே அவர் என்ன பண்ணாருன்னா, எஃப்பிஐ டைரக்டராக நான் kash patel அவர்களை நியமிக்க இருக்கிறேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். எதிர்கட்சி டெமோக்ராட்ஸ் இருக்காங்களே அவங்க முதல்ல என்னடா இது, இவர் ஒரு கருப்பர், ஒரு இந்திய வம்சாவளி, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அமெரிக்கன் ஹிந்து, இவரை கொண்டு உயரிய பதவிக்கு கொண்டு எப்படி வைக்கலாம்னு டெமோக்ராட் சொன்னாங்க. ஆனால் அவங்க சொன்னாலும் பரவாயில்ல, டொனால்டு ட்ரம்ப்புடைய சொந்த பார்ட்டியான ரிப்பப்ளிக்கனே இது எப்படிங்க இவரை போய் நியமிக்கிறீங்க, இவர் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டார், அவருக்கு லா என்ஃபோர்ஸ்மெண்ட்ல என்ன பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அவரை நியமிக்க கூடாதுங்க அப்படின்னு எதிர்ப்புலாம் கிளம்புனது. ஆனால் கூட பாருங்க, donald trump அவர்கள் திறமை எங்க இருந்தாலும் நான் மதிப்பேங்க, அது இந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் நான் பார்க்க மாட்டேன், அல்லது வெள்ளையர் கருப்பர் நான் பார்க்க மாட்டேங்க, kash patelுக்கு ரொம்ப திறமை இருக்கு, மிகப்பெரிய வக்கீல், அவர் தான் எஃப்பிஐ டைரக்டர் வரணும் அப்படின்னு பதவியேற்ற பிறகு அவர் அனௌன்ஸ் பண்ணார். கடைசியில் அமெரிக்க செனட் சபை கூடி அந்த எஃப்பிஐ டைரக்டராக kash patelஐ அவர்கள் நியமிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு ஓட்டெடுப்பு நடந்தது. அந்த ஓட்டெடுப்பில் ஒரு நாற்பத்தி ஏழு பேர் டெமோக்ராட்ஸ், பைடன் கட்சியை சேர்ந்தவர்கள், இவர் அன்பிட், காஷ் பட்டேல் நியமிக்கவே கூடாது எஃப்பிஐ டைரக்டரா, அவர் எப்படிங்க நியமிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. donald trump கட்சியை சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் கூட இவர் நியமிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டாங்க. அப்படியே சேர்ந்தா கூட நாற்பத்தி ஒன்பது செனட் கமிட்டி மெம்பர்கள் இவரை நியமிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஐம்பத்தி ஒன்பது செனட் கமிட்டி மெம்பர்கள் இவரை தான் நியமிக்கணும்னு சொல்லி ஓகே பண்ணாங்க. ஸோ பெரும்பான்மை ஐம்பத்தோரு செனட் கமிட்டி மெம்பர்கள் வந்து தேர்ந்தெடுத்தனால செனட் கமிட்டி அப்ரூவல் ஆகி donald trump அவர்கள் காஷ் பட்டேல் அவர்களை எஃப்பிஐ டைரக்டராக நியமிக்கிறேன் என்று உத்தரவு போட்டார். இந்த எஃப்பிஐ டைரக்டராக அவர் பதவியேற்றுக் கொண்டார். எப்படி? அதாவது எஃபிஐக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல donald trump அவர்கள் அமெரிக்கா பிரசிடண்டா இருக்கும் போது கிறிஸ்டோபர் ரே அப்படின்னு ஒரு நபரை எஃபிஐ டைரக்டராக நியமித்தார். donald trump தான் நியமித்தார் அவர் ஆட்சியில் இருக்கும்போது. ஆனால் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்ல அவர் கன்டினியூ பண்ணார். அவருக்கு இன்னும் மூணு வருஷம் இருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறது. இப்போ மறுபடியும் ட்ரம்ப் வந்து விட்டார். ஆனால் ட்ரம்ப்புக்கு அவர் மேல கோபம், நான் தான் கிறிஸ்டோபர் ரே வந்து எஃப்பிஐ டைரக்டராக நான் தான் நியமித்தேன், நான் பதவி விட்டு விலகிய பிறகு இவர் வந்து அந்த டெமோக்ராட்ஸ் கூட பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு எதிராக பொய் கேஸ் போடுறதுக்கு என் வீட்டை ரெய்டு போடுறதுக்கு பண்ணீங்களே, பதவியில் வந்த உடனே முதல்ல உங்களை ஃபயர் பண்ணுறது தான் என் முதல் வேலை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ அது தக்கபடி இவருடைய நண்பர் அல்லது ஒரு நல்ல விசுவாசி காஷ் பட்டேல் வந்த உடனே அவரை ஃபயர் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு நாளைக்கு முன்னாடியே அவரே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். கிறிஸ்டோபர் ரே பதவி விட்டு விலகிட்டார். அதன் பிறகு இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காஷ் பட்டேல் என்ற இந்திய வம்சாவளியான இந்து அமெரிக்கர் எஃப்பிஐ உடைய ஒன்பதாவது டைரக்டராக பாம் பொண்டி அப்படின்னு ஒரு அட்டார்னி ஜெனரல், ஒரு லேடி, அவங்க பதவி பிரமாணம் செய்து கொடுத்தார்கள். இந்த காஷ் பட்டேல் பதவி பிரமாணம் செய்யும் போது அவருக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் பேச்சுலர் அவர். ஆனால் அவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அந்த கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டு போய் அட்டார்னி ஜெனரல் பாம் பொண்டி அவங்க முன்னாடி பகவத்கீதையை வைத்து இவர் வந்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டார். பதவி பிரமாணத்தை அந்த பண்ணும்போது பகவத்கீதையை மேலே கை வச்சு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டார். ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு என்டிஐ நேஷனல் டைரக்டர் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு போஸ்ட்ல துளசி கப்பார்ட் அப்படிங்கிற ஒரு இந்து அமெரிக்க பெண்மணி, அவர் அமெரிக்கர் ஆனால் இந்து மதத்தை சேர்ந்தவர், அவர் பதவியேற்கும் போது பகவத்கீதையை வைத்து தான் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அதை பின்பற்றி அவரை மாதிரியே காஷ் பட்டேல் அவர்களும் அமெரிக்காவினுடைய ஒன்பதாவது எஃப்பிஐ டைரக்டராக பகவத்கீதை புத்தகத்தை வைத்து கைவைத்து சத்தியம் செய்து அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பதவியேற்புக்கு முன்பு அவங்க அப்பா பிரமோத் படேல், அம்மா அஞ்சனா அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். காலில் விழுந்து பண்ணும்போது ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்ற வார்த்தைகளை உச்சரித்துக் கொண்டு காலில் விழுந்தார் என்று முக்கியமான அமெரிக்க பத்திரிகைகளெல்லாம் வெளிவந்திருக்கிறது. அப்படிப்பட்ட மிக தீவிர இந்துவான பக்தரான வைஷ்ணவ பக்தரான திரு காஷ் படேல் வந்திருக்கிறது இந்தியர்களுக்கு பெருமைதான். இது வந்து அமெரிக்க மக்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகிவிட்டது. என்னங்க அது, வெள்ளையர்கள் எவ்வளவோ இருக்காங்க, திறமையான இருக்காங்க, ஒரு இந்திய வம்சாவளியை பண்ணணுமா, இப்படி போய் பதவி வைக்கணுமா அப்படிங்கிறது ஒரு அதிர்வலை அமெரிக்காவில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் திறமை எங்க இருக்கிறதோ அதை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணி donald trump அவர்கள் அவரை வந்து எஃபிஐனுடைய மிக உயரிய பதவிக்கு கொண்டாந்துருக்கார். எப்படி என்டிஐ நேஷனல் டைரக்டர் இன்டெலிஜென்ஸ் என்ற பதவியில் அந்த துளசி கப்பார்ட் இருக்காங்களே, அது வந்து ஒரு கேபினட் அந்தஸ்துக்கு சமமான, அமைச்சருக்கு சமமான ஒரு பதவி. அதே மாதிரி இந்த எஃப்பிஐ டைரக்டர் என்பதும் டொனால்டு ட்ரம்புடைய கேபினட்டில் உள்ள ஒரு அமைச்சருக்கு சமமான ஒரு பதவி. இப்படிப்பட்ட ஒரு உயரிய பதவியில் அமெரிக்கர்கள் அங்கே உள்ள அந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் யாரையுமே நம்பாம இந்திய வம்சாவளியான இந்து அமெரிக்கரை காஷ் பட்டேலை எஃப்பிஐ டைரக்டராக திரு donald trump நியமித்திருப்பது இந்தியர்களுக்கெல்லாம் பெருமை. எஸ்பெஷலி மோடிஜி அவர்களுக்கு மிக பெருமை. ஏன்னா அவங்க தாத்தா அப்பா எல்லாருமே வந்து குஜராத்தை சேர்ந்தவர்கள், குஜராத் ஆனந்த் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். அதனால் அமெரிக்கர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, ஆனால் இந்தியர்களுக்கு மகிழ்ச்சி, மோடி அவர்களுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி.